அரண்மனை ஆயிரம் சொல்லும் குடியானவன் என்ன செய்வான் என்ற ஒரு அங்கலாய்ப்பு திகைப்பில் ட்ரம்பின் வரியை எதிர்நோக்கிய இலங்கை தீவின் நிலைமை உள்ளது. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் 44% வரியை இலங்கைக்கு விதித்திருக்கின்றார். இந்த வரி விதிப்பால் இலங்கை கடுமையாக பாதிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்புகள் அனைத்து தரப்பாலும் முன்வைக்கப்படுகின்றது. குறிப்பாக 3 லட்சத்துக்கு மேற்பட்ட பணியாளர்களை கொண்ட ஆடை ஏற்றுமதி துறை பாதகமான தாக்கங்களை எதிர்கொள்ளப் போவதான எச்சரிக்கைகள் வந்துவிட்டன. கடந்த மாதம் 5ஆம் தேதியன்றே இலங்கைக்கும் வரி விதிக்கப்படும் என்ற தகவல்கள் வாஷிங்டனில் இருந்து கொழும்புக்கு கசியவிடப்பட்டும் இந்த விடயத்தில் ஏகேடிஆரின் அரசாங்கம் அமெரிக்காவை சமாளித்துக் கொள்ள நகர்வுகளை முறையாக எடுக்கவில்லை என்ற மூக்காலழும் கருத்துக்களும் விமர்சனங்களும் ஏகேடிஆர் தரப்பை நோக்கி இப்போது முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் ஏகேடிஆரின் தரப்புக்கோ இந்த விடயத்தில் ஒரு அசட்டு நம்பிக்கை இருந்தது. ஏனென்றால் 2002 மோசமான ஒரு வங்குரோத்து நிலைக்கு சென்று பொருளாதார பாதாளத்தில் விழுந்த இலங்கைக்கு பனியால் விழுந்தவனை மாடு ஏறி மிதிக்கும் வகைக்கு ஒப்பாக இலங்கைக்கு அமெரிக்கா இவ்வாறெல்லாம் பெரிய வரியை விதிக்காது என்ற அசட்டு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இப்போது அந்த அசட்டு நம்பிக்கை அடிவாங்கி இலங்கைக்கும் இப்போது அதிக வரி உயர்வு அதிர்ச்சி கிட்டிவிட்டது. ஸ்ரீலங்காவின் ஆட்சியாளர்களை பொறுத்தவரை பொருளாதார வீழ்ச்சிக்கு பின்னர் அனைத்துலக நாணய நிதியமான IMFஇன் பிணையெடுப்பில் தமது நாடு தப்பி பிழைத்து ஒரு சிறப்பு பராமரிப்பு நிலையில் இருக்கும்போது இவ்வாறெல்லாம் அமெரிக்கா கடுமையான வரிகளை விதிக்காது என்று ஒரு நம்பி கைவைப்பு இருக்கத்தான் செய்தது. ஆனால் இப்போது அந்த நம்பி கைவைப்பு பொய்த்து அமெரிக்கா நோக்கி செல்லும் இலங்கையின் ஆடைகள் உட்பட்ட பொருட்களின் ஏற்றுமதியில் தாக்கத்தை உருவாக்கும் வகையில் அதிக வரிகள் விதிக்கப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் ராஜபக்ஷ அதிகார மையம் உட்பட கொழும்பு ஆட்சி அதிகார மையத்தில் இருந்த அனைத்து அரசாங்கங்களின் கொலுவிருப்பும் நாட்டின் பொருளாதாரத்தை மோசமாக கையாண்ட நிலைமைகளாலும் இலங்கை வெளிநாடுகளுக்கு மேற்கொள்ளும் பொருளாதார ஒழிப்பு மறைப்புகளாலும் அமெரிக்கா அவதானமாக இருப்பதால் இனி இந்த விடயத்தில் அமெரிக்காவுடன் முக்கியமான டீல்கள் ஊடாகத்தான் ஸ்ரீலங்கா சில விடயங்களை சாதித்துக் கொள்ள முடியும் என இலங்கையின் பொருளாதார நிபுணர்கள் கிசுகிசுத்துக் கொள்கிறார்கள். பொதுவாகவே இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் ஏற்றுமதி தடத்தின் முதலாவது இடத்தில் தைக்கப்பட்ட ஆடைகள் உள்ளன. அதன் பின்னர் ரப்பர், தேயிலை, உணவுப் பொருட்கள், இயந்திரங்கள் என ஏனைய ஏற்றுமதி பொருட்கள் உள்ளன. இந்த நிலை டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பெரியனருக்கு விதித்த வரியின் அளவை விட இலங்கைக்கு அதிகமான வரியை விதித்திருக்கிறார்.
இதனால் இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லக்கூடிய ஆடைகள் போன்ற பொருட்களை இலங்கையை விட குறைந்த வரி விதிப்பு கொண்ட நாடுகளில் இருந்து அமெரிக்க இறக்குமதியாளர்கள் இறக்குமதி செய்ய விரைவான நகர்வுகளை எடுப்பார்கள் என்பது புரிதலுக்குரிய விடயம். அதாவது அமெரிக்க வணிகத்தின் பெரும்பகுதி போட்டியாளர்கள் இனிமேல் இலங்கையை விட ஏனைய சந்தைகளுக்கு இடம்பெயர தலைப்படக்கூடும். இந்த விடயத்தில் இலங்கைக்கு பாதகமாக இன்று அந்த தீவில் கால்பதிக்கும் பிரதமரின் கீழுள்ள இந்தியா உள்ளதையும் அவதானிக்க முடியும். ஏனென்றால் ட்ரம்பின் அதிகாரபூர்வ வரி உத்தரவில் இந்தியாவுக்கு 27% வரி குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்திய பெரியனருடன் ஆடை ஏற்றுமதி துறையில் கடுமையான போட்டியாளர்களாக உள்ள வியட்நாமுக்கு 46% வரியும், இலங்கைக்கு 44% வரியும், பங்களாதேசுக்கு 37% வரியும், சீனாவுக்கு 34% வரியும் விதிக்கப்பட்டுள்ளதால் 44% வரியை கட்டி இலங்கையிலிருந்து தைத்த ஆடைகளை இறக்குமதி செய்வதை விட அதனை விட குறைவான வரியாக உள்ள 27% வரியுள்ள இந்திய பிரியனர் வீட்டு ஆடைகளை அமெரிக்க இறக்குமதியாளர்கள் இறக்குமதி செய்ய தெரிவு செய்வார்கள் என்பதும் புரிதலுக்குரியது. இதனால் தான் கெட்டதிலும் ஒரு நல்லதாக ட்ரம்ப் இந்தியாவுக்கு அறிவித்துள்ள இந்த வரியால் ஒப்பீட்டு ரீதியில் தமிழகத்தின் திருப்பூர் உட்பட்ட இடங்களில் உள்ள ஆடை ஏற்றுமதி மையங்களுக்கு சாதகம் ஏற்படும் என்ற ஆரம்ப கட்ட கணிப்புகள் வந்துள்ளன. இப்போதைய நிலையில் இவ்வாறான பாதகங்கள் உள்ளதால் இலங்கை தீவுக்கு, குறிப்பாக ஏகேடிஆர் அரசாங்கத்துக்கு வேறு வழியில்லை. ட்ரம்பின் இந்த வரி அதிகரிப்பை தணிக்க அது நிச்சயமாக அமெரிக்காவுடன் பேசி கொடுப்பதை கொடுத்து அமெரிக்காவிடம் வரி தளர்வுகளை வாங்க வேண்டிய நிலைமையில் ஏகேடிஆரின் அரசாங்கமும் உள்ளது. எனினும் விழுந்தாலும் மீசையில் மண்ணொட்டாத குறையாக இந்த வரிகளால் தமக்கு உடனடியாக பாதிப்பு இல்லை என சொல்லும் ஏகேடிஆரின் தொழில்துறை அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் பல சுதந்திர வணிக ஒப்பந்தங்களை போட்டு புதிய வழிகளை திறந்து பாதக நிலைமைகளை சமாளிக்கப் போவதாக கூறிக்கொள்கிறார். ஆனால் இலங்கை தீவை பொறுத்தவரை வணிகம் மற்றும் முதலீட்டு கொள்கையில் அமெரிக்காவை தவிர்த்து அதனால் முற்றாக நகர்ந்து கொள்ள முடியாது என்பதால் அமெரிக்காவிடம் வரி தளர்வுகளை வாங்கும் நகர்வுகளில் கொழும்பு எதிர்வரும் நாட்களில் ஏதாவது செய்தே ஆக வேண்டும். ஆனால் அமெரிக்காவிடம் வரி தளர்வுகளை வாங்கிக் கொள்ள வேண்டுமானால் அதற்கு பதிலாக ஏதாவது முக்கியமான அவிர்ப்பாகங்களை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அப்படியானால் இலங்கை தரப்பிலிருந்து அமெரிக்காவுக்கு எதனை கொடுத்துக் கொள்வது? இதுதானே இப்போது மில்லியன் டாலர் வினாவாக உள்ளது. நேற்று ட்ரம்பின் அறிவிப்பால் திகைப்பில் ஆழ்ந்த உலகின் பங்குச் சந்தைகள் இன்றும் அதே திகைப்புடன் நீடித்ததால் வெள்ளிக்கிழமை காலையான இன்றைய காலை பொழுதில் இலங்கை உட்பட்ட ஆசிய பசிபிக் பிராந்திய நாடுகளின் பங்குச் சந்தைகள் சரிவுடனே ஆரம்பித்தன. இன்று உலகின் முக்கிய செய்திகளாக தென்கொரியாவின் அரசியலமைப்பு நீதிமன்றம் ஏற்கனவே இடைநீக்கம் செய்யப்பட்ட அரசு தலைவர் யூன் சிக் யோலின் பதவி நீக்கத்தை ஏகமனதான உறுதி செய்த நகர்வும், அந்த உறுதிப்பாட்டின் அடிப்படையில் கடந்த வருடம் நாடாளுமன்றத்துக்கே இராணுவத்தை அனுப்பிய யூன் சிக் யோல் உடனடியாக அதிகாரத்திலிருந்து விலக்கப்பட்ட நகர்வும் இடம்பெற்றது.
இதேபோல இலங்கை தீவை பொறுத்தவரை இன்று மாலை அந்த தீவுக்கு அயலவருக்கு முன்னுரிமை என்ற கொட்டொலியுடன் 3 நாட்களுக்குரிய அரச முறை பயணமாக இந்திய பெரியனரின் பிரதமர் நரேந்திர மோடி செல்வதும், மோடிக்கான அதிகாரப்பூர்வ வரவேற்பு நாளை காலை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் ஏகேடிஆரின் பிரசன்னத்துடன் நடைபெறும் நகர்வும், அதேபோல மோடி ஏகேடி இருதரப்பு பேச்சு, சின்னத்தம்பி வீடான இலங்கைக்குரிய எரிசக்தி கட்டமைப்பு, எண்ணியல் மயப்படுத்தல், பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகளில் பெரியண்ணருடனான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், அதே பெரியண்ணர் இலங்கைக்கு வழங்கும் கடன் மறுசீரமைப்பு குறித்த ஒப்பந்தங்கள், திருமலை சம்பூரில் சூரிய மின்னொளி உற்பத்தி நிலைய திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டல், அதேபோல இலங்கையில் 5000 மெட்ரிக் டன் காய்கறிகளை ஒரே இடத்தில் குழுகுழுவென களஞ்சியப்படுத்த தம்புள்ளையில் ஒரு குளிர்பதன வளாகத்தை நிர்மாணிக்கும் திட்டம், இலங்கையில் உள்ள 5000 மதத்தலங்களின் கூரைகளில் சூரிய ஒளியில் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் திட்டம், அனுராதபுரத்தில் உள்ள ஸ்ரீ மகாபோதிக்கு மோடி வழிபாடு செய்வதற்கான பயணம், அந்த பயணத்துடன் கூடவே பெரியண்ணர் அன்பளிப்பாக வழங்கிய நிதியில் மகவ அனுராதபுரம் வழித்தடத்தில் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்களின் கையளிப்பு என பல திட்டங்கள் மோடிக்காக காத்துள்ளன. அந்த வகையில் நாளை மறுதினம் ஞாயிறு பிற்பகல் இலங்கையை விட்டு பறக்கும் வரை மோடிக்கு இருக்கும் பல பல நிகழ்ச்சி நிரல்களில் தமிழர் தரப்பு அரசியல் தலைகள் உட்பட்ட அரசியல் தலைகளின் சந்திப்புகளுக்கும் இடமிருந்தது. நிச்சயமாகவே தமிழர் தரப்புடனான இந்த சந்திப்பில் 13ஆம் திருத்தத்துக்கான உறுதிப்பாடு, மாகாண சபைகளுக்கு வழங்க வேண்டிய காணி காவல்துறை அதிகாரங்கள் போன்ற கீறல் விழுந்த முறையீடுகளை தமிழர் தரப்பிடமிருந்து மோடி எதிர்கொள்ளக்கூடிய நிலைமைகள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் இவ்வாறாக இருக்கும் செய்திகளெல்லாம் மீறி டொனால்ட் ட்ரம்பின் சுங்கவரி தாக்குதலில் ஆச்சரியகரமாக பலமாக அடிவாங்கிக் கொண்ட இலங்கையின் மலங்க மலங்க விழிப்புக்குரிய செய்திகளும் அமெரிக்கா மீது இப்போது உலக நாடுகள் எடுக்க தலைப்படும் சுங்கவரி மர உரி பதில் தாக்குதலும் தான் முக்கிய செய்திகளாக வருகின்றன. இலங்கையின் வடபுல அரசியல் தளத்தில் சுயேச்சை கிளாடியேட்டர் நாடாளுமன்ற உறுப்பினரின் பின்னணியில் உள்ள வளையத்தில் அண்மைய நாட்களில் தங்கத்தை காணவில்லை என்ற ஒரு எள்ளல் பேசுபொருள் இருந்தாலும் இந்த பேசுபொருளை நிச்சயமாகவே உலகத்தின் தங்கச்சந்தை அறிந்து கொள்ளாது. எனினும் உலகின் தங்கச் சந்தையில் தங்கத்தை அதிகமாக கொள்வனவு செய்ய முதலீட்டாளர்கள் ஒரு ஓட்டத்தை ஓடிக்கொள்வதால் தங்க விலை தொடர்ந்தும் வரலாற்று சாதனையில் தான் உள்ளது. உலகில் எப்போதெல்லாம் இவ்வாறான பொருளாதார கொந்தளிப்புகள் உருவாகிக் கொள்கின்றனவோ அவ்வாறான சந்தர்ப்பங்களில் எல்லாம் முதலீட்டாளர்கள் தாம் இறுதியாக தேடும் பாதுகாப்பான புகலிடமாக தங்கம் இருப்பதால் 2.0 டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவில் பதவிக்கு வந்த நாளிலிருந்து உலக சந்தையில் தங்கம் அதிக விலையில் உள்ள நிலையில் இப்போது அது வரலாற்று சாதனை உச்சத்தில் உள்ளது.
ஆகையால் இனிமேல் உங்கள் வீட்டு தங்கங்களின் மீதும், அதாவது தங்க நகைகளின் பாதுகாப்பில் நீங்கள் அதிக கரிசனையை எடுக்கக்கூடிய நிலைமை உருவாகிக் கொள்கிறது. இலங்கையிலோ அல்லது புகலிட நாடுகளிலோ தமிழர்களின் வீடுகளில் அதிக தங்க நகைகள் இருப்பதான கருத்தியலின் அடிப்படையில் புகலிட நாடுகளில் லண்டன், பாரிஸ் போன்ற நகரங்களில் வாழும் தமிழர்களின் வீடுகளை திருடர்களும் கொள்ளையர்களும் ஏற்கனவே குறிவைத்து வரும் நிலையில் இப்போது தங்கம் இன்னும் விலை உயர்ந்து விட்டதால் தங்கத்தின் இந்த விலை உயர்வு இவ்வாறான சம்பவங்களை தீவிரமாக்கும் என்பதால் தங்க நகைகளின் பாதுகாப்பில் அதிக அவதானம் எடுக்க வேண்டிய நிலைமை உருவாகிக் கொள்கின்றது. சும்மாவா ஒரு பழமொழி உண்டு, தூங்கும் ஆயக்காரனை எழுப்பிக் கொண்டால், அதாவது வரி வசூலிப்பவனை எழுப்பிக் கொண்டால் அவன் போன வருஷத்து வரியையும் கொடுத்துவிட்டு போ என்பானாம் என.